கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். சுத்தம் சுகம் தரும் என்று சொல்லி தமிழிலே ஒரு பழமொழி சொல்லுவார்கள். இது எவ்வளவு உண்மையான பழமொழி. சுத்தம் இருக்கிற இடத்துல நிச்சயமாய் சுகம் இருக்கும். அசுத்தம் இருக்கும் இடத்துல நோய்களும் பேய்களும் சாபங்களும் நிறைந்திருக்கும். அதனால பரிசுத்தமாய் இருக்கணும். நம்மளுடைய உணவு, உடை, உறைவிடம், வீடு வாசல் மற்றும் வாகனங்கள், குடிநீர், இவைகள் எல்லாவற்றிலும் நாம் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லி சுத்தத்தை விரும்புகிறோம். இவைகள் இந்த லோக வாழ்க்கைக்குரிய பரிசுத்தங்கள். ஆனால் நித்திய வாழ்க்கைக்கான ஒரு பரிசுத்தம் ஒன்று உண்டு. அந்த பரிசுத்தம் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தில் நிரம்பி இருப்பதாக இருக்க வேண்டும். அந்த பரிசுத்தத்தை வேதம் சொல்லுகிறது. பரலோகத்திலே சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று கேருபீன்களும் சேராபீன்களும் இரவும் பகலும் எந்நேரமும் கர்த்தரை பரிசுத்தர் என்று பாடிக்கொண்டே இருக்கிறது என்று சொல்லி. அவர் தகப்பன், நாம் பிள்ளைகள். தகப்பன் பரிசுத்தராய் இருந்தால் பிள்ளைகளாகிய நாமும் பரிசுத்தர்களாக இருக்க வேண்டும். இது நியதி. அப்படியானால் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லி. அப்படியானால் பரிசுத்தம் இருக்கிறவனிடத்திலே தேவன் தரிசனமாகிறார். அவரை தரிசிக்க வேண்டும் என்றால் பரிசுத்தத்தோடு கூடிய உள்ளத்தோடு பரிசுத்த அலங்காரத்துடனே உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு என்று சொல்லியிருக்கிற வேத வசனத்தின்படி பரிசுத்தத்தை தரித்துக் கொண்டவர்களாய் தேவனை சந்திக்க போகும்போது நிச்சயமாய் அவரை தரிசிக்க முடியும். அப்படியாய் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய கண்களிலே காண்கின்ற காட்சிகளிலே பாவம், காதுகளிலே கேட்கின்ற கேள்விகளிலே பாவம், இருதயத்திலே சிந்திக்கின்ற சிந்தனைகளிலே பாவம், வாயிலே பேசுகின்ற பேச்சிலே பாவம், கையிலே செய்கின்ற செயல்களிலே பாவம், கால்களிலே நடக்கின்ற நடக்கைகளிலே பாவம் என்று சொல்லி பாவத்தாலே சூழப்பட்ட, பாவத்தாலே நிரப்பப்பட்ட மனிதர்களாய் நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். இதிலிருந்து நாம் பரிசுத்தப்படணும். பரிசுத்தப்பட வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? உதாரணமாய் ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க. அந்த கணவர் வெளியில போய் கடையில ஒரு 25 கிலோ பொன்னி அரிசி வாங்கிட்டு வர்றாரு. அந்த மனைவிட்ட கொடுத்து, அம்மா இதை ஒரு பாத்திரத்துல பத்திரமா போட்டு வையே, சாக்கு பையிலே இருந்தால் எலி கடிச்சு செதறி எல்லாம் நாசமா போகும், அதனால இதை ஒரு பாத்திரத்துல பத்திரமா படுத்தி வையுமா என்று சொல்லி கொடுக்குறார். அப்ப அந்த பொண்ணு வாங்கி அதை பாத்திரத்துல போடணும்னா வீட்டில் 4 குடத்துல தண்ணி இருக்குது, வேற சமையல் செய்யறதுக்கான சட்டி பெட்டிகள், கரண்டி, கிண்ணம், டம்ளர் இதுக்கு தான் இருக்குது. அப்போ அந்த அரிசியை போட்டு வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் தேடி பார்த்தா பின்பக்கத்தில் கழனி தண்ணி ஊற்றி வைக்கிற ஒரு பானை இருக்கிறது. அது 25 கிலோ அரிசி கொள்ளும். அந்த 25 கிலோ அது அந்த கழுவி பானையில் அப்படியே அரிசியை கொண்டு போய் போட முடியாது. அந்த உள்ளே இருக்கக்கூடிய கரை, பாசி, தூசி எல்லாத்தையும் கழுவணும். அப்போ கழுவும் போது ஒரு ஸ்க்ரப்பரை எடுத்து அந்த டிஷ் வாஷு லிக்விடை வச்சு அதை தொட்டு அந்த பாத்திரத்தை கொர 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 கொரன்னு நல்லா அழுத்தி தேய்க்கும் போது அதில் உள்ள கறை திரை, அதில் இருக்க அந்த டஸ்ட் தூசி எல்லாமும் அந்த பாத்திரத்தை விட்டு அதில் ஒட்டி இருக்கிறதை விட்டுட்டு அந்த நுரையில ஒட்டிக்கிறது. பாத்திரத்துக்கும் அதுக்கும் இப்போ சம்பந்தம் இல்லை. அதனால பாத்திரத்துக்கும் அந்த தூசிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறதுனால அதில் கொண்டு போய் பொன்னி அரிசி போட முடியாது. ஆனால் அதை கழுவணும். அதை கழுவுறதுக்கு பேர் தான், தண்ணி ஊற்றி கழுவுறதுக்கு பேர் தான் முழுக்கு ஞான ஸ்நானம். அந்த ஞான ஸ்நானம் பெற்ற இருதயம் பரிசுத்தமாயிருச்சு. அதை அப்படியே கேட்டால் ஆவியானவராகி இப்போ அந்த பொன்னி அரிசி அதில் போட முடியாது. ஏன்னா அதில் ஈரம் இருக்கும். அந்த ஈரம் காய்வதற்கு கொஞ்ச நேரம் காத்திருக்கணும். அந்த காத்திருக்கிற போது பரிசுத்தாவியானவரை கேட்டால் கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மீதும் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன தேவன் தாகமுள்ளவன் மேல் ஊற்றுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி யார்த்துல தாகமாய் எனக்கு ஊத்துங்க ஆண்டவரேன்னு அந்த பாத்திரம் கழுவப்பட்ட பாத்திரத்தில் கேட்கும்போது அப்படியே ஊற்றி நிறைக்கிறார். இப்போ மனுஷன் உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரையிலோ பரிசுத்தமாகி போயிட்டான். இதைத்தான் கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது. நான் இயேசுவின் அச்சடையாளங்களை என் சரீரத்திலே தரித்துக் கொண்டவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். இப்படியாக நாம் கழுவப்படும் போது இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளங்களாய், அவருடைய கண்களாய், அவருடைய காதுகளாய், அவருடைய வாயாய், அவருடைய இருதயமாய், அவருடைய கரமாய், அவருடைய கால்களாய் நாம் பிறருக்கு காட்சியளிப்போம். நாம் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிறவர்களாக இருப்போம். கர்த்தர் தாமே இந்த பரிசுத்தத்தை உங்களுக்கும் எனக்கும் தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.